லைட்டா தூக்கேன்.
இப்படி இப்படி போகிறாங்க, எங்கிட்டு இப்படி போகிறதுன்னு தெரியல. இப்படி போனேன்
எதுக்கு தள்ளு?
ஏ இங்கிட்டே தள்ளிக்கிட்டு போகிறாங்கய்யா.
நீங்க தான் சொன்னீங்க.
பாடுறான்
நீங்க போங்க, நீங்க போங்க, போங்க போங்க.
சிக்கனா?
ஐயோ வாய மூடிக்கோங்க.
இதே ஒன்று பேசுனா காது கேட்குற மாதிரி பேசு.
அந்த சைடு தாங்க சாமி அப்படின்னு சொல்லுது.
ஆ
பாருங்க, டீ கடை சிம்பிளா இருக்கு.
டாடி லைட்டா.
வீட்ல இருந்து வெளியே வந்துச்சுன்னு நினைக்கிறேன்.
லைட்டாக தூக்கணுமா?
ஆ
ஐயோ இருசாமி, டேஞ்சராக இருக்குது. ஒரு இடத்துல அவுட்டு போட்டால் தான் இதாக இருக்கும். சுவிட்ச் வருது. போய் ரிலீஸ் பண்ணிட்டு படத்தை ரிலீஸ் பண்ணிடலாம். அதுக்கப்புறமா இங்கே பாரு, உன்னை மாதிரி ஒரு ட்ரெஸ்ஸு.
இவ்வளோ பெரிய கேவலமா
அவ்வளோ பெரிய கேவலமான நியூஸா?
கேவலமான மூவியா இருக்கே. இந்த மூவியை யாரும் பார்க்காதீங்க, இதை கேன்சல் பண்ண போறோம்.
அட பக்கிகளா. ஆமாம், வேலூர். ஆ ஏ பாதி பேர் அங்கேருந்து வராங்க, பாதி பேர் இங்கே வந்து வராங்க.
அது
ஜாயின் பண்ணிட்டாங்களா?
எல்லாம் ஜாயின் பண்ணி போறாங்க.
ஒரு வேளை அது ஷார்ட்கட்டாக இருக்கும்.
அதனால கூட்டமா இருக்கு டாடி, தூக்கிடு. இப்ப தூக்குனா வெயிட்டா
செவன் ஓ கிளாக்
வச்சு பார்த்துக்க வேண்டியது.
எப்படி இதெல்லாம் குடிக்கிறாங்க?
நம்ம சே சூடம் வாங்கினோமே, போட்டோமா?
போட்டுக்கலாம். இப்ப என்ன நிறைய இருக்கு. அங்க எங்க அந்த மாதிரி தள்ளி வெளியே அனுப்பிட்டாங்க.
சுக்கு காப்பி குடிச்சிட்டு யாருப்பா வெளியே போகிறோம்? பாத்ரூம் ஏதாவது வச்சுருந்தீங்கன்னா நல்லாயிருக்கும்.
காப்பியா? சுக்கு காப்பியா?
இஞ்சி மிளகு சிப்பிலி
சுக்கு காப்பி காப்பி மல்லி காப்பியா?
மல்லி காப்பி.
ம் ஆஃப் பண்ணிடலாம், ஆஃப் பண்ணிடலாம், ஆஃப் பண்ணிடலாம்.
ஆ காப்பியா? ஆமாம், பண்ணிடு.
அ- அப்படிதான் ரெண்டு பேரும்
ஆ அப்புறம் போகடா.
அப்படிதான் ஒவ்வொரு டைமும் பாக்குறேன். ஆஃப் பண்ணிட்டேன்.
சரி இருக்கட்டும், எல்லாம் எட்டு ஃப்ரீ தான் இன்னைக்கு ஆறு மணி வரைக்கும்.
ஆனா இது சார்ஜ்
ஐயையோ, அதெல்லாம் எங்கே போடுறது? ஏன்னா உட்காந்துக்கலாம். கோயிலில் இருக்கும் அப்படின்னு தான் சார்ஜர்லாம் எடுத்துகிட்டு வந்தேன். எங்கன்னா சார்ஜர் இருக்குன்னு,
இல்ல, நீங்க சொன்னது புதுசா இருந்துச்சு எனக்கு.
சார்ஜர்லாம் இருக்குன்னு.
இப்ப நீங்க தான் தள்ளுறீங்க,
ஆ சரி சரி. ஆ ஆ ஓடுங்க ஓடுங்க, ஓடு ஓடு.
ஓடுங்க அங்கிருந்து. திருப்பி ஒண்ணு சேருது.
திருப்பி அது ஒன்று சேர்ந்துருவாங்கய்யா.
என்ன ஒண்ணு சேருகிட்டே இருக்கீங்க?
வாங்க ஓரமா
இதான் உங்க ஊர்ல ஓரமா.
கூட தேட
ம் ம்.
ஆ
இல்ல இல்ல சுந்தரி.
என்னையா
I hate.
தூக்கு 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 தூக்கு
அப்பனா அது தின்ட்டா வராது.
தூக்கு தூக்கு.
வெயிட் நீ போட்டுக்கிட்டே இருந்தேன்னா அஹ், அப்படியே நின்னுரும்.
இல்லையா போயிடும் அவன். இங்கே பாரு, ஸ்ப்ரிங் பொட்டேட்டோலாம் இருக்குதுயா. ஸ்ப்ரிங் பொட்டேட்டோ வேற கருகி கிடக்குது அது. ஐயையோ. ஆ அக்னி
இப்ப எல்லாம் பாத்துட்டு போறாங்க, ரெண்டு பேரும் சண்டை போடுறாங்க.
அக்னி வா வா.
இதே பாட்டு மாதிரி பாட்டு பாட்டு பாட்டு.
அதானே பாட்டு. விநாயகர் வாங்க வாங்க. அச்சோ அப்பப்பா போகலாம். விநாயகர் சாமி. ம்.
என்ன போய்?
ஏடாம விநாயகர்யா போகிற வழியில் விநாயகர் இருக்காரு, அதனால கும்பிட்டுட்டு போயிடலாம். ஓகே, அதை இது போட்டு விடு.